ஓம் சாந்தி. எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? ஸோ படைக்கும் கடவுள், காக்கும் கடவுள், அழிக்கும் கடவுள் அப்படின்ட்டு பிரம்மா, விஷ்ணு, சங்கரை சொல்கிறத கேள்விப்பட்டிருப்போம். அதில் குறிப்பாக அழிக்கும் கடவுளாக சிவபெருமானை ஏன் சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறத சிலர் சிந்திச்சிருக்கலாம். ஏன்னா சிவனுக்கு அவ்வளோ பக்தர்கள், அழிக்கிற வேலையை அவர் செய்வார் அப்படின்னு. எல்லோரும் சிவபெருமான் கோயிலில் போய் என்னை அழிச்சிடுங்கண்ணா வேண்டுறாங்க, என்னென்னமோ கேட்குறாங்களே. அப்போ அவங்க சொல்கிற அழிக்கும் கடவுளுக்கும் சிவபெருமானுக்கும் சம்மந்தம் இல்லைன்றது மட்டும் தெரியுது இல்லையா? இப்போ அழிக்கிறது யமன் சொல்கிறோம். யமன் கிட்ட போய் யாரும் எனக்கு இதை கூட அதை கூடன்னு வேண்டுறது இல்லையா? ஆனால் சிவன் கிட்ட வேண்டுறாங்களே. அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு அவங்களுக்கே தெரியல, என்ன சொல்கிறாங்கன்னு அவங்களுக்கே தெரியல. உண்மையிலே சிவபெருமான் அழிக்கும் கடவுள் கிடையாது, யாரையும் அவர் அழிக்கிறது கிடையாது. ஆனால் உலகம் அழியுதா? சிவபெருமான் நெற்றிக்கண்ணை திறந்தால் உலகம் அழிஞ்சிடுன்றாங்க இல்லையா? அது உண்மையானா அது உண்மைதான். ஆக்சுவலாக ஒரு பெரிய கன்ஃபியூஷன் இருக்கும். சிவன் அவருக்கு மேலே ஒருத்தர் இருக்கிறாரு, மகாசிவன். எப்படி விஷ்ணு மகாவிஷ்ணுன்றாங்களோ அது மாதிரி இங்கேயும் சிவன் மகாவிஷ்ணு மகாசிவன் அப்படி சொல்லுவாங்க. சிவன் வேறு சிவன் வேறன்னுவாங்க. மொத்தத்தில் சிவன் மாதிரி வேறு யாரோ இருக்கிறாங்களோ அப்படின்ற ஒரு டவுட்டு எல்லோருக்குமே இருக்குது. அப்படி இருக்கிறாங்களா அப்படின்னா நிஜமாகவே இருக்கிறாங்க. அவங்க யார் அப்படின்னா, நாம் இது நாள் வரைக்கும் யாரை சிவன்னு நினச்சிக்கிட்டு இருந்தோமோ அவர் சிவன் கிடையாது. கோயிலில் போய் லிங்கத்தை வழிபடுறீங்க இல்லையா, அது என்னன்னே உங்களுக்கு தெரியாது. ஆனால் அதுதான் உண்மையிலே சிவன். ஆனால் கழுத்தில் பாம்பு போட்டு ஒருத்தர் உட்காந்துட்டு இருப்பார் இல்லையா, அவர் சிவன் கிடையாது, சங்கர். வேணால் சிவசங்கர்னு வேணால் சொல்லலாம். சிவனுடைய தீவிர பக்தர் அவர், நம்பர் 1 பக்தர்னு சொல்லலாம். இப்போ இந்த நெற்றிக்கண்ணெல்லாம் அவருக்கு தான் கொடுக்கப்பட்டு இருக்கும் இல்லையா? அவர் தான் தவம் பண்ணிட்டு இருப்பார் காட்டில் உட்காந்துட்டு. நெத்திக்கண் பாதி திறந்துருக்கும், இந்த கண்ணும் பாதி திறந்துருக்கும். பாதி திறந்துருக்குன்னு சொல்லலாம், பாதி மூடி இருக்குன்னு சொல்லலாம். உண்மையிலே என்ன நடக்குது, யார் இந்த சங்கர் அப்படின்னா, சிவன் எல்லோரும் நம்பிட்டு இருக்கக்கூடிய அவர் யார் அப்படிங்கிறத முஸ்லீம் மதத்தில் கூட இவரை பற்றி குறிப்பு இருக்குது. கிறிஸ்தவ மதத்திலும் இருக்குது, எல்லா மதத்துலையுமே இருக்குது. வணக்கத்திற்குரிய மலக்குகள்னுவாங்க. அந்த மலக்குகள் அது ப்ளூரலாக இருக்குது. பட் அந்த மலக்குகளின் தலைவன்னு சொல்லலாம் இந்த சங்கர். கிறிஸ்தவ மதத்தில் அதை தான் ஏஞ்சல் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? நம்மை பாதுகாக்கிறதுக்காக ஏஞ்சல் இருப்பாங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த ஏஞ்சலுக்கு நிறைய வேலை குரானில் இருக்கும். அதிலே பாதுகாக்கிறதும் வரும், அழிக்கிறதும் வரும், எல்லாமே வரும்.
அவங்களுடைய வேலை வந்து அவங்கள சுயமாக சிந்திக்க மாட்டாங்க. கடவுள் என்ன கட்டளை இடுறாரோ அதை மட்டும் செய்வாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கும். அது உண்மையா அப்படின்னா அது உண்மைதான். ஆக்சுவலாக முஸ்லீம் மதத்தில் வந்து நம்மையே வந்து அடிமைகள், அல்லாவின் அடிமைகள் அப்படின்வாங்க. அடிமையுடைய வேலை என்ன? தனக்குன்னு சுதந்திரம் இருக்கா அடிமைக்கு? எஜமானன் என்ன சொல்கிறாங்களோ அதை செய்யணும். அப்போ மலக்குகளுக்கும் அதே டெஃபினேஷன், நமக்கும் அதே டெஃபினேஷன் வருது பார்த்தீங்களா? இதே விஷயம் மகாபாரதத்துலேயும் வரும். மகாபாரதத்தில் திரௌபதியை வந்து பணயம் வைக்கிறார் இல்லையா தர்மர். அவங்க வந்தோடனே கேட்பாங்க, முதல்ல யாரை பணயம் வச்சான்? அவரை தான் பணயம் வச்சான். அவரை பணயம் வச்சுட்டா அவர் அடிமை. அடிமைக்கு ஏதுடா மனைவி வந்து என்ன பணயம் வைக்கிறதுங்க? அப்போ நம்மளுடைய கவனம் எங்கே போகுதுன்னா, அவரை எப்படி பணயம் வைக்கலாம், திரௌபதி எப்படி பணயம் வைக்கலாம் தான் வாக்குவாதம் இருக்குமே தவிர அங்கே சொல்ல வர மெசேஜ் யாருக்குமே தெரியல. சொல்ல வர மெசேஜ் என்னென்னா, அடிமையாயிட்டா உனக்கு யாரும் இல்லைன்றதான் மெசேஜ். ஆனால் யாருக்கு அடிமை ஆகிறதுன்னு இருக்குது. கடவுளுக்கு அடிமையாகிறோம். கடவுளுக்கு அடிமையாயிட்டா என்ன அர்த்தம்னா உங்களுக்கு கணவன் கிடையாது. அதனால தான் சிவன் சொத்து குலநாசம், சிவனை யாரும் வீட்டில் வச்சு வழிபடாததுக்கெல்லாம் காரணம் அதுதான். அவருக்கு நம்ம அடிமையாயிடுறோம்னு அர்த்தம். திருவருட்செல்வர்னு சிவாஜி கணேசன் நடித்த ஒரு அற்புதமான படத்தில் ஒரு நாயன்மாரை வந்து கல்யாணம் பண்ணும் பொழுது சிவன் ஒரு தாத்தா வேஷத்தில் வந்து என்ன கல்யாணம் பண்ணுற, நீ எனக்கு அடிமை, உன் வம்சமே அடிமைன்ட்டு அழைச்சிட்டு போவார். அப்படின்னா என்ன அர்த்தம்? எனக்கு அடிமையான பிறகு உனக்கு ஒரு உறவை உருவாக்கிக்க கூடாதுன்னு அங்கே வருது. அங்கே ஆல்ரெடி அடிமை ஆயிட்டாலே உனக்கு உறவு கிடையாது, புதுசாக உருவாக்கிக்கவும் கூடாது. எவ்வளோ பெரிய செய்தி பாருங்கள். இது எல்லாம் அங்கே மலக்குகளையும் குறிக்குது, சிவனாக நாம நினைத்த சங்கரரையும் குறிக்குது. சங்கர் பாருங்களா, சுடுகாட்டில் இருப்பார். யார் தெரியுமா சங்கர்ன்றதை? இங்கே இருக்கக்கூடிய, நான் சொன்னாலே தீவிர பக்தர்னு சொன்னாலே, இங்கே கூடிய இருக்கக்கூடிய ஒரு மனிதர். ஆக்சுவலாக அது மாதிரி தீவிர சிவபக்தர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதில் நம்பர் 1 பக்தி செய்யக்கூடியவர், வெறித்தனமான பக்தி. எந்த அளவுக்கு வெறித்தனமான பக்தி? அவருடையவராக நான் ஆகிட்டேன், அவருக்கு நான் அடிமை ஆகிட்டேன், எனக்கு யாரும் கிடையாது, எனக்கு உலகமே அவர் தான். இந்த உலகம் என்னை பொறுத்த வரைக்கும் எரிஞ்சிடுச்சுடா, சுடுகாடுடா. அதுதான் சுடுகாட்டில் இருந்து இருக்கிறாருன்னு அர்த்தம். சுடுகாட்டில் போய் உட்காந்துட்டு இருக்கிறாருன்னு அர்த்தம் கிடையாது. இந்த உலகம் அவங்களுக்கு சுடுகாடாக ஆயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். ஸோ இப்போ ஒரு டவுட் வரும், அது என்ன சிவனுக்கு அடிமையாகிறது, அவர் கேட்காம எதுவும் பண்ணுறதில்ல? ஏன்னா நம்ம எல்லாரும் என்ன நினச்சிருக்கோம், கடவுள் எல்லா இடத்துலையும் நிரம்பி இருக்கார். இப்படி இல்லை, இந்து மதத்தில் வந்து பரவலான நம்பிக்கை இருக்குது. மற்ற மதத்துலையாவது கடவுள் எங்கேயோ இருக்கிறாரு, அவர் என்ன சொன்னாருன்னு தெரியாது, என்ன சொல்லுவாருன்னு தெரியாது, ஆனால் அவங்க வச்சிருக்கிற வேதம் கடவுள் கொடுத்ததா நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்து மதத்தில் எங்கும் நிறைந்தவர் கடவுள்னுட்டா அப்புறம் எப்படி இல்லையா, எப்படி அவருக்கு அடிமையாகிறது, அவர் சொல்கிறத எப்படி கேட்குறது? ஸோ இந்த விஷயமெல்லாம் எங்கே நடக்குது, எப்போ நடக்குது? சிவனுக்கு அடிமையாகிறது எப்பவும் கிடையாது. வேணால் சொல்லிக்கலாம், நான் சிவனுக்கு அடிமைன்னு சொல்லலாம், அல்லாவுக்கு அடிமைன்னு சொல்லலாம். சொல்கிற யாருக்கும் அல்லாவையும் தெரியாது, சிவனையும் தெரியாது.
அவரே வந்து அவருடைய அறிமுகத்தை கொடுத்தாதான் தெரியும். இல்லை, சிவலிங்கத்துக்கு எவ்வளோ மோசமான அர்த்தம்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க, அப்புறம் என்ன அவருக்கு அடிமைன்னா என்ன அர்த்தத்தில் சொல்கிறாங்க? இல்லை, சிவன்னு ஒருத்தர் இருக்கிறார், அவருக்கு நம்மள மாதிரி உடம்பு கிடையாது, அதனால தான் அவரை பார்க்க முடியாது. நமக்கே உடம்பு கிடையாது. நம்மளுடைய உயிர் புருவ மத்தியில் நட்சத்திரம் மாதிரி ஜொலிக்குது. அது உடம்புக்குள்ளே உட்காந்துக்கிட்டு கண் வழியாக பார்க்குது, வாய் வழியாக பேசுது, எல்லா காரியத்தையும் பண்ணுது. அப்படிங்கிற ரகசியத்தையே அவர் வந்து சொல்லும்போது தான் நமக்கு தெரியுது. ஏன் அதை சொல்கிறாருன்னா, நானும் அந்த மாதிரி ஒரு ஆத்மா. என்ன, நீங்கள் தாயின் கர்ப்பத்தில் குழந்தையாக பிறந்திருக்கிறீங்க, நான் எந்த தாயின் கர்ப்பத்திலையும் குழந்தையாக பிறக்கலை. அதுதான் முஸ்லீம் மதத்தில் அவர் யாருக்கும் பிறப்பதில்லை அப்படின்னு போட்டிருக்கும். ஆனால் அவர் இவ்வளோ நாள் எங்கே இருந்தார்? இப்போ எப்படி வந்தார்? உடம்பே இல்லாதவர் எப்படி பேசுகிறார்? உடம்பு இல்லாமல் கண்டிப்பாக பேச முடியாது இல்லையா? அப்போ ஒரு வயோதிகர் உடலுக்குள்ளே பிரவேசிக்கிறார். இது எப்போ நடக்குது அப்படின்னா, ஒரு 5000 வருட காலச்சக்கரம் நடக்குது. நமக்கு தெரிஞ்சதெல்லாம் இயேசுவை வச்சு உள்ளது தான். இயேசுவுக்கு முன்னாடி 3000 வருடம் முன்னாடியே இருக்குது இதே பாரத பூமி சொர்க்கமாக. அந்த சொர்க்கத்தில் வாழ்ந்தவர்களை தான் இந்துக்கள் தேவதைன்னு வழிபடுறாங்க. அந்த தேவதைகளை தான் எல்லா மதத்துலேயுமே உயர்ந்த இடத்துல வச்சுருக்கிறாங்க. ஆனால் அவங்கள தான் வச்சுருக்கிறோன்னு அவங்களுக்கு தெரியாது. ஏஞ்சல்னு சொல்கிறாங்க இல்லையா, அது அவங்கள தான் சொல்கிறாங்க. மலக்குகள்னு சொல்கிறதும் அவங்கள தான் சொல்கிறாங்க. ஸோ அப்படி தேவதைகளாக இதே பாரத பூமியில் 2500 வருடம் வாழ்ந்தார்கள். மனிதர்கள் தான், ஆனால் தெய்வீக குணம்தான் இருக்கும். காமம்னா என்னன்னு தெரியாது, கோபம்னா என்னன்னு தெரியாது, பற்று பேராசை அகங்காரம்னா என்னன்னே தெரியாது. அப்படி பரிசுத்தமானவர்களைத்தானே கடவுள் படைச்சிருப்பார். இன்றைக்கி சொல்கிறாங்களே, ஆணையும் பெண்ணையும் படைச்சிட்டா அப்புறம் காமம் தப்புனா எப்படி அது? அங்கே ஆணோ பெண்ணாக தான் இருப்பாங்க, அங்கே காமம்னா என்னன்னே தெரியாது. அதனால தான் அங்கே அளவற்ற செல்வம் இருக்கும். தெய்வீக குணங்கள் இருக்கனால கோபம் இருக்காது, காமம் இருக்காது, பற்று பேராசை அகங்காரம் இருக்காது, பார்க்குற இடமெல்லாம் ஆனந்தமே இருக்கும். ஸோ அப்படி இருந்தவர்கள் 2100 வருஷம் கழிச்சு இதே பூமி நரகமாகுது. காரணம் என்னன்னா உடம்புன்னு நம்மளை நினச்சிடுறோம். அதுக்கு முன்னாடி என்ன நினச்சாங்க? இப்போ இந்த உடலை இயக்கக்கூடிய ஆத்மா நானுன்ற உணர்விலே இருந்தாங்க. ஒருவரை ஒருவர் ஆத்மான்னு பார்த்ததுனால தான் அவங்க ஆனந்தமாக இருந்தாங்க. ஏன்னா ஆத்மாவுடைய உண்மையான குணம் ஆனந்தம். எப்போ 2500 வருடம் கழித்து ஆத்மான்றதை மறந்து உடல்னு நினைக்க ஆரம்பிக்கிறாங்களோ அப்போ ஆனந்தம் கட்டாகுது. ஏன்னா ஆத்மாவுடைய குணம் தான் ஆனந்தம். ஆத்மாவில் கவனம் போயிடுச்சு, வெளி உலக கவர்ச்சியில் மயங்குறோம். அப்போ உள்ளேருந்து வந்த ஆனந்தம் கட்டு. இது நிரந்தரமாக இருந்தது. வெளியில் இருக்கிற ஆனந்தம் எப்படி நிரந்தரமாக இருக்கும்? அப்போ அது வெளியில் இருக்கிறது மயக்கம், மயக்கக்கூடிய விஷயங்கள்.
மயங்க மயங்க ஆத்மா சக்தி இழக்கும். சக்தி இழக்க இழக்க இன்னும் இன்னும் காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் அதிகமாகிட்டே இருக்கும். புலனின்பத்துக்கு அடிமையாகிட்டே இருப்போம். ஸோ அப்போ இன்னும் புத்தி அதிகமாக மயக்கும். அப்போ தான் சரி எது தவறு எது இதெல்லாம் தெரியாமல் நிறைய பாவம் மேலே பாவம் செய்ய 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 உலகம் மோசமாக ஆகிட்டே இருக்குது. நம்மக்கிட்ட சொர்க்கத்தில் இருந்த அழகு போச்சு, ஆரோக்கியம் போச்சு, செல்வம் போச்சு, எல்லாம் போச்சு, நிம்மதி போச்சு. திரும்புகிற பக்கமெல்லாம் நோய், துரோகம், இயற்கை சீற்றம் எல்லாம் பார்த்துட்ருக்குறோம். இந்த 5000 வருட காலச்சக்கரத்தின் இறுதியில் சிவபெருமான் வரார். ஒவ்வொரு 5000 வருடத்தின் இறுதியிலும் சிவபெருமான் வந்து நரகமாக இருக்கிற இந்த பூமி மீண்டும் சொர்க்கமாக மாற்றுறதுனால தான் அவரை நம்ம வழிபடுறோம். எப்படி வரார்? ஒரு வயோதிகர் உடலுக்குள்ளே பிரவேசிக்கிறார். இதுக்கு முன்னாடி எங்கே இருந்தார்? செம்பொன் நிறமான ஒளி உலகத்தில் இருந்தார். அவர் மட்டும் இல்லை, ஆத்மாக்களாகிய நாம் எல்லாரும் அங்கேருந்து தான் இந்த பூமிக்கு வந்தோம். உலகம் அழியும் போது உடலை விட்டு ஆத்மா எல்லாம் மீண்டும் அங்கே போகணும். ஆனால் போயிட முடியுமா? அதுதான் முக்தின்னு சொல்கிறது. ஆனால் போயிட முடியுமா? ஏன்னா பரிசுத்தமான உலகம் அது. அங்கேருந்து ஆத்மா பரிசுத்தமாக வந்தோம், பரிசுத்தமாகாமல் மேலே போக முடியாது. ஆனால் உலகம் அழிய வேண்டிய நேரத்தில் கரெக்டாக அழியும். கரெக்டாக அணுகுண்டு போடுவாங்க, இயற்கை சீற்றம் வரும், எல்லாம் வரும். இப்போ இறந்து மறுஜன்மம் எடுப்பாங்க. அந்த கடைசி நேரத்துலலாம் மறுஜன்மம்லாம் எடுக்க முடியாது, உடம்பே கிடைக்காது. எல்லாம் அணுகுண்டெல்லாம் போட்டாங்கன்னா எல்லாம் உடம்பு விட்டு வெளில வந்துடுவாங்க. அப்புறம் எங்கே போய் பிறக்கிறது? எல்லாம் பேயாக அலைஞ்சிட்டு இருப்பாங்க. அதுவும் அந்த கடைசி நேரத்தில் ஒரே அலையில் உலகத்தை மூழ்கடிக்கும், அவ்வளோ பெருசு வரும்ன்றார். சுனாமிலாம் ஒன்றுமே கிடையாது, அது சும்மா ட்ரைலர், அவ்வளோதான். அப்போ அப்படி வரும்பொழுது உடலை விட்டு ஆத்மா வெளியில் வந்து பேயாக அலைந்தாலும் உடலில் இருக்கும்போது நமக்கு என்ன பயம் இருக்கோ அதே பயத்தில் தான் இருக்கும். பயம், காமம், கோபம் எல்லாமே இருக்கும். பேய் பிடிச்சவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். அப்போ நீங்கள் பேய் பிடிச்சவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த பூசாரி மிரட்டும்போது அப்படியே நடுங்கும், பயப்படும். சிலது எதிர்த்து பேசும். உடம்புல இருக்கும்போது என்ன குணமோ அதே குணம் தானே அங்கேயும் இருக்க போகுது. அப்போ யோசிச்சு பாருங்க, கீழே ஃபுல்லாக தண்ணி, எப்படி பயப்படும்? கடலுக்கு நடுவில் எதையும் பிடிக்க கூட முடியாது, அப்படி ஒரு பயம் இருந்துக்கும் அதுக்கு. அதுதான் பயங்கரமான தண்டனை. நிறைய பேருக்கு கனவுல வந்திருக்குமே, அப்படியே கனவுல துரத்துவாங்க, ஓடுவோம் ஓடுவோம், ஆனால் ஓடவே முடியாது. அப்படியே பனி உருகி வரும், ஆனால் ஓட முடியாது. இது எல்லாமே கடைசி நேரத்தில் நம்ம அனுபவித்த தண்டனை ஒவ்வொரு 5000 வருட இறுதியில் நடந்தது. அதுலேருந்து காப்பாற்றுறதுக்கு தான் கடவுள் வரார். இந்த மாதிரி நீ தண்டனை அனுபவிக்கணுமா? அப்புறம் உடம்புல இருக்கும்போது மட்டும் நல்லாவா இருக்கிறோம்? இல்லை, விலைவாசி ஏறிட்டு இருக்குது, அங்கங்கே நம்பிக்கை துரோகம், பயங்கர தண்டனை பார்த்துட்டு இருக்கிறோம்.
இப்போ இதில் இருந்தெல்லாம் உங்களை காப்பாற்றுறதுக்கு தான் நான் வரேன். ஏன்னா இவ்வளோ தண்டனை அனுபவிக்கிறதுக்கு காரணம் நீங்கள் செஞ்ச பாவம், அந்த பாவத்துக்கு காரணம் காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம், அதுக்கு காரணம் உங்களை உடம்புன்னு நினச்சிது. இப்போ இதில் இருந்தெல்லாம் வெளியில் வரணும் அப்படின்னா நான் உடம்பே கிடையாது, ஆத்மான்னு உடம்புல இருக்கும்போதே நினைங்கன்ற. அப்போ தான் உடலை விட்டு வரும்போது உங்களுக்கு அதிர்ச்சியாக இருக்காது. எப்போ இறைவனுடைய ஞானத்தை எடுக்கிறீங்களோ அப்போ செத்துட்டேன்னு புரிஞ்சுக்கோங்க. வெறும் ஆத்மா, என்னுடைய ஒரு சிவபரமாத்மா, எனக்கு யாரும் இல்லை. அதான் சங்கர் பார்ட். அப்படி நீங்கள் நினைத்தால் நீங்கள் தான் சங்கர். ஸோ அப்படி நினைக்கிறதுல இப்போ இறைவன் ஒரு வயோதிகர் உடலில் வந்து இந்த ஞானத்தை கொடுக்கிறார். அந்த வயோதிகருக்கு பிரம்மான்னு பேர் வைக்கிறார். அந்த பிரம்மா வாய் வழியாக இந்த ஞானத்தை கேட்கிற நீங்களும் நானும் தான் பிரம்மா குமார் குமாரிகள், அதாவது பிரம்மாவுடைய குழந்தைகள். இந்த பிரம்மாவை தான் ஆதாம்னு பைபிள் குரானில் சொல்லப்பட்டிருக்கும். ஸோ கடவுள் வந்துட்டாரா? நாம் செத்துட்டோமா? செத்தா ஜென்ரலாக என்ன ஆகும்? பிறப்போம். நாம் பிறக்கக்கூடாதுன்றதுக்காக தான் இறைவன் குழந்தையாக ஆகுறோம். அப்போ எங்கே இருக்கணும்? ஸ்ட்ரைட்டாக இங்கே போயிடணும். போக முடியாது, ஏன்னா உடம்புல தானே இருக்கும். புத்தினால் அங்கேயே இருக்கணும். செம்பொன் நிறமான ஒளி உலகத்தில் நட்சத்திரம் மாதிரி இறைவன் இருக்கார், நானும் அங்கேயே இருக்கிறேன்றது சதா மைண்டில் இருக்கணும். அங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக சொர்க்கத்துக்கு தான் போகணும், இந்த பூமிக்கே வரக்கூடாது. இங்கே வர்றதெல்லாம் சேவை செய்கிறதுக்கு, இந்த ஞானத்தை கொடுப்பதற்கு, சக்தியை கொடுப்பதற்கு. சக்தி கொடுக்கறது எப்படின்னா, நீங்கள் சந்தோஷமாக இருந்தால் சந்தோஷத்தின் அதிர்வலைகள் பரவும், துக்கமாக இருந்தால் துக்கத்தின் அதிர்வலைகள் பரவும், காம உணர்வில் இருந்தால் காம உணர்வின் அதிர்வலைகள் பரவும். ஸோ இப்படி தான் உலகம் ஃபுல்லாக இன்றைக்கி கெட்டு போயிருக்குது. அதை தூய்மை ஆக்கிறதுக்கு தான் இறைவன் நம்மை தூய்மை ஆக்குறார். ஏன்னா கோடியில் சிலர் தான் ஞானத்தை எடுப்பாங்க, அந்த கோடியில் சிலர் தான் சொர்க்கத்துக்கு வருவாங்கன்னு பைபிள் குரானில் கூட சொல்லப்பட்டிருக்கும். ஸோ கடைசின்னு ஒரு வருடம் தான் சிவன் வருகிறார். அவருக்கு நாம் அடிமையாகிறோம். உடம்பே இல்லைன்னும் போது உடலின் உறவுகள் எப்படி எண்ணிதாகும்? திரௌபதி கேட்குறாங்களே, நீயே அடிமை, உனக்கு எதுடா மனைவி, அப்பா அம்மா, குழந்தை, சொத்து எதுவுமே கிடையாது. இறைவனுடைய நினைவிலே இருக்குது. இதை முஸ்லீம்கள் வந்து மலக்குகளுடைய வேலையை சதா இறைவனை நினைவு செஞ்சுட்டு மகிமை பாடிட்டு இருக்கிறது அப்படின்னு இருக்கும். ஸோ அதை தான் நம்ம இப்போ பண்ணிகிட்டு இருக்கிறோம் இல்லையா? ஆனால் பக்காவாக இருக்கிறோமா? உலகில் விஷயமே நினைப்பு இல்லாமல் இருக்குதா? கலியுகத்துலேருந்து ஞானத்தை எடுக்கிறோம், உடனே மாறிட மாட்டோம் இல்லையா? டைம் எடுக்கும் இல்லையா? ஆனால் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக எப்போ மாற ஆரம்பிக்கிறீங்களோ, இப்போ புத்தினால் போயிட்டு இருக்கிறீங்க, ஒரு டைம் உடலை விட்டு இறக்கவும் செய்வீங்க இல்லையா? இறந்த பிறகு நீங்கள் மேலே போவீங்க. மேலேனா பரந்தாமம் கிடையாது. இறைவன் இருக்கிற இடம் தான் பரந்தாமம், பரலோகம்னு சொல்கிறது, அங்கே கிடையாது. ஏன்னா அது கடைசியில் உலகம் அழியும் போது தான் போக முடியும். அது வரைக்கும் இறைவன் இருக்கக்கூடிய இடத்துக்கும் பூமிக்கும் இடையில் ஒளி உலகம் ஒன்று உருவாக்குறார். அதை தான் சூக்ஷ்ம லோகம்னுவோம். அங்கே போவோம். பேயெல்லாம் இங்கே சுற்றும், ஆனால் தூய்மையான ஆத்மாக்கள் மேலே போயிடும். நமக்காகவே அழுக்கானவர்களோட நீ இருக்க தேவையில்லை. ஆனாலும் நீங்கள் கீழே வரலாம், சக்தி கொடுக்கலாம், அந்த மாதிரி எப்பயாச்சும் வரலாம். ஆனால் இங்கே பற்று இருக்கக்கூடாது. பற்று இருந்துச்சுன்னா போய் பிறந்துடுவீங்க. பற்று இல்லாமல் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் மேலே போக முடியும். ஆனால் ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு பிறகு என்ன ஆகும்னா, கீழே வரணுன்ற எண்ணமே வராது, மேலே இருப்போம். அந்த சங்கர்னு சொல்கிறோம் இல்லையா, பிரம்மா வயோதிகர் உடலில் வந்து இறைவன் ஞானத்தை கொடுக்குறாரா, இந்த பிரம்மா தான் சங்கராக மாறுறார். பாருங்க, பிரம்மா மூலம் உலகம் படைக்கப்படுதுன்றாங்க. பிரம்மா படைக்கலை, பிரம்மா மூலமாக சிவன் தான் படைக்கிறார். இதே பிரம்மா தான் கடைசியில் முழுக்க முழுக்க பூமிக்கு வரணுன்ற எண்ணமே இல்லாத நிலை அடைவார் கடைசியில். அதுதான் சங்கர் பார்ட் அப்படின்னு சொல்கிறது. அதுக்கப்புறம் இவரே தான் சொர்க்கத்தில் மகாவிஷ்ணுவாக பிறக்கிறார். ஸோ பிரம்மா, விஷ்ணு, சங்கர் மூணுமே அந்த ஒருவரையே குறிக்குது. நம்ம எல்லாரையுமே குறிக்கும், பட் மெயின் அவர். அப்போ கடவுள் உலகத்தை அழிக்கலை, அது அழிய வேண்டிய நேரத்தில் கரெக்டாக அழியுது. ஆனால் அந்த நேரத்தில் சங்கர் எங்கே இருக்கிறார்? மேலே இருக்கிறார், சூக்ஷ்ம லோகத்தில் இருக்கிறார். ஸோ அங்கே நெற்றிக்கண்ணை திறக்கிறார் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த உடல் உணர்வு, இந்த உலகம் எல்லாமே மறந்து போயிடுச்சு. அதுதான் உலகத்தை அழிக்கிறதே தவிர இங்கே அழிக்கிறது கிடையாது. அங்கே மறக்கும்போது இங்கே அழிவும் ஏற்படுது. அவருடைய நினைப்பு எல்லாம் நான் சொர்க்கத்திற்குள்ள ஸ்ரீ நாராயணனா பிறக்க போகிறேன்றது மட்டும்தான் இருக்கும். ஸோ அப்போ உலகம் அழியும் போது அவர் அங்கே இருக்கிறார், ஆனால் அவர் அழிக்கலை. அது கரெக்டாக அழிய வேண்டிய நேரத்தில் அது அழியும். ஆக்சுவலாக இந்த 5000 வருடத்தின் விஷயமே ஒவ்வொரு நேரமும் என்ன நடந்துச்சோ அதே தான் திரும்ப திரும்ப நடக்கும். அப்படின்னாலே என்ன அர்த்தம்? ஏற்கனவே நிச்சயிக்கப்பட்டிருக்குன்னு தான் அர்த்தம். ஸோ பாவங்கள் அதிகமாகிடுச்சு. ஸோ கண்டிப்பாக உலகம் அழிஞ்சு தான் ஆகணும். அதே நேரத்தில் நாம் சொர்க்கத்திற்கு தகுதி ஆகிறதுனால சொர்க்கமும் வந்து தான் ஆகணும். இதே பூமி தான் சொர்க்கமாகுதுனாலே இந்த பழைய உலகம், பாவப்பட்ட உலகம் அழிந்து தான் புண்ணிய ஆத்மாக்கள் நிரம்பிய சொர்க்கமாக மாறும். ஸோ அப்போ நம்ம இங்கேருந்து பண்ணுற பயிற்சியை மேலேயே இருக்கிறேன்னு நினைக்கிறது. அப்போ மேலே இருக்கிறோம், இங்கே கீழே சூக்ஷ்ம லோகத்துக்கு வந்து, அதாவது புத்தினால் மேலே இருப்போம், நிஜத்துக்கு அங்கே போக மாட்டோம், அது கடைசியில் தான் போவோம். அப்போ புத்தினால் போயிட்டு அங்கேருந்து வந்து சூக்ஷ்ம லோகத்தில் இருக்கிறோம், இங்கேயும் காரியம் செய்கிறதுக்கு வர்றோம், அவ்வளோதான். அப்போ மேலேயே இருக்கிற கவனம் இருக்கிறதுனால தான் முஸ்லீம் மதத்தில் அவங்க மேலேருந்து வந்தாங்க, கிறிஸ்தவ மதத்தில் ஏஞ்சல் மேலேருந்து வருது அப்படின்னு சொல்கிறது. ஆனால் இங்கேருந்து தான் நாம் போகிறோம். ஸோ இந்த வீடியோ வந்து பிரம்மகுமார் பிரம்மகுமாரி ஆனவங்க பார்த்தீங்கன்னா இது ஈஸியாக உங்களுக்கு புரியும். ஆனால் ஆகாதவர்களுக்கு பார்த்தும் ஒரு வேளை இது உங்களுக்கு புரிஞ்சுதுன்னா கை கொடுங்க. கண்டிப்பாக நீங்கள் பிரம்மகுமார் குமாரி தான். சொர்க்கத்தில் நீங்கள் தேவதையாக இருந்தவங்க தான். இல்லாட்டினா இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்க்கவும் முடியாது, உங்களால் புரிஞ்சிக்கவும் முடியாது. ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங். இறைவன் கொடுக்குற ஞானத்தை கேட்கணும் இல்லையா? அப்போ தானே அதன்படி நடக்க முடியும். அவருக்கு அடிமையாக இருந்தால் அவர் சொல்கிறத மட்டுமே செய்கிறது, அவருடைய வழிப்படி தான் ஒவ்வொரு காரியத்தையும் செய்கிறது. அப்போ தினம் தினம் நம்மக்கிட்ட பேசுகிறார். அதை தான் முரளி அப்படின்னு சொல்லுவோம். எல்லா பிரம்மகுமாரிகள் ராஜயோக தியான நிலையத்திலும் முற்றிலும் இலவசமாக கிடைக்கும். யூடியூப் வெப்சைட்ஸ்லையும் இருக்குது. அதோட லிங்க் இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அவசியம் பார்த்து பயன்பெறுங்கள். B.K.Saravana Kumar Tamil முரளின்னு போட்டாலே யூடியூப்பில் வந்துடும். ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங்.